அந்த சமூகத்துல தொழுகையாளிகள் நாளுக்கு நாள் குறையிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்றான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலா வஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கா நஹ்னு நர்சுகுக. சூரத்து தாஹால அல்லாஹ் சொல்றான், யா நபியே, உங்களோட குடும்பம், உங்களோட மனைவி, பிள்ளை எல்லாருக்கும் தொழுக சொல்லி ஏவுங்க. நீங்கள் முதல்ல இஸ்திகாமாத்தா பொறுமையா இருங்க. லா நஸ்அலுக ரிஸ்கா, நாங்க உங்கள்ட்ட ரிஸ்க கேட்கல, நஹ்னு நர்சுகுக, நாங்க தான் உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கிறோம் என்று அல்லாஹ் சூரத்து தாஹால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில சொல்லி காட்டுறான். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, ஒரு மனிதர் மௌத்தா என்னன்னு சொன்னால் கியாமத்துடைய நாளையில கியாமம் ஈக்குது சகோதரர்களே. நாங்கெல்லாம் எழுப்பாட்ட போறோம், எழுப்பாட்டப்பட போறோம். நானும் நீங்களும் 6 அடி கபருல என்னையும் கஃன் துணியால சுத்த போறாங்க, உங்களையும் கஃன் துணியால சுத்த போறாங்க. எங்கெங்க மையவாடியில் அடக்கம் செய்யப்படுவோம் அங்கங்க அடக்கம் செய்யப்பட போறோம். கியாமத் நாள சிதறடிக்கப்பட்ட ஈசலை போல எழுப்பாட்டப்படுவோம். நாங்க எழும்பி நிக்க போறோம் அல்லாஹ்ட முன்னுக்கு. அப்ப அல்லாஹ் முதல் கேள்வி சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தபரானி வரக்கூடிய ஹதீஸ், அவ்வலு மா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமத்தி ஸலா ஃபைன் சலுவத் சலுவ சாயிர அமலிஹி வஇன் ஃபஸதத் ஃபஸத சாயிர அமலிஹி. சொன்னாங்க, அவ்வலு மா யுஹாசபு பிஹில் அப்து, கியாமத்துடைய நாளையில அடியானிடத்துல எனக்கிட்ட உங்ககிட்ட எங்கட அல்லாஹ் துனியால 60 வருஷம் வாழ்ந்தே மனிதா, துனியால உனக்கு பட்டத்தை, பதவிய, சொத்து, செல்வம், மனைவி, பிள்ளை, கடை, அது இது எல்லாத்தையும் தந்தனே மனிதனே, உன்னோட வாழ்க்கையில நீ தொழுதாயா? அஞ்சு நேர தொழுகை விடாம தொழக்கூடிய முஸ்லிமா வாழ்ந்தாயா? முதல் கேள்வி தொழுகையை பத்தி. ஜகாத் கொடுத்தாயா? தான தர்மம் செஞ்சாயா? பள்ளி கட்டினாயா? நோம்பு பிடிச்சாயா? ஏழைகளுக்கு உதவி செஞ்சாயா? ஹஜ்ஜி செஞ்சாயா? இதெல்லாம் இல்லை. ஒரு முஸ்லிம்ட வாழ்க்கையில தொழுகை இல்லாம எந்த அமல் செஞ்சு பிரயோஜனம் இல்லை சகோதரி. இவர் நல்லா எல்லா உதவி செய்ய, ஊருக்கு ஏழைக்கு வீடு கட்டி கொடுக்கிறாரு, வருஷா வருஷம் ஹஜ்ஜி செய்யறாரு, வருஷா வருஷம் உம்ரா, பல ஏழைகளுக்கு சாப்பாடு போடுறாரு, மஸ்ஜித சொந்த சல்லிய ஒரு பள்ளியை கட்டி கொடுத்துட்டாரு. இவர் வாழ்க்கையில தொழுகை இல்லை. சகோதரர்களே, தொழுகை ஆக முக்கியம் இஸ்லாத்துல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத் செய்கிறாங்க. கடைசியாவதாக சொன்ன செய்தியை அலி ரலியல்லாஹு தஆலா அடிக்கிறாங்க. அன் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கான ஆகிரு கலாமி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூ தாவூத் வரக்கூடிய ரிவாயத், அஸ்ஸலா அஸ்ஸலானாங்க. கடைசியாக கூட சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, என்னுடைய தோழர்களே, டைமுக்கு தொழுதுகோங்க, தொழுகையை விடவானேன்னு சொன்னாங்க. ஏன் சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சக்கராத்துடைய வேதனை இருக்கிறாங்க. மகரிபுக்கு பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சக்கராத்துடைய வேதனை ஏற்படுது.
ஏலாது. இஷாவுடைய நேரம் ஆயிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழும்புறாங்க, அப்படியே கீழே மயங்கி விழுவுறாங்க. பின்னால மறுவா குளிப்பாட்டப்படுது, குளிக்கிறாங்க. மறுவா மஸ்ஜிதுக்கு போகும் ரெடியா அப்படி சந்தர்ப்பத்துல மறுவா விழுறாங்க. மூணு தடவை முயற்சி செஞ்சாங்க, ஏலாது. சக்கராத்துடைய நிலைமை. கடைசாது சொன்னாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா இஷா தொழுகை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு சஹாபாக்கள தோளை பிடிச்சவாறு பெரு விரல்கள் மண்ணுல கீழே பூமியில இழுபட்டவாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்துடைய நேரத்துல கூட தொழுகை விடாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. சகோதரர்களே, எங்களுக்கு காரணமே இல்லாம இருக்கிறோம். இன்றைக்கு இந்த இடத்துல வந்திருக்கக்கூடிய முஸ்லிம்களே, நாங்க நிம்மதியா இரவு தூங்கினோம். சுபஹ் எத்தனை பேர் மஸ்ஜிதுல அவங்கவங்க உங்களோட மஸ்ஜிதுல தொழுதீங்க? யாரு சுபஹுடைய மன் ஸல்லா ஸலாத்த சுப்ஹி ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ், யாரு சுபஹுடைய தொழுகையை இமாம் ஜமாத்தோட தொழுவாரோ அவர் அன்றைய நாள் அல்லாஹ்வோட பாதுகாப்புல வாராரு. நீங்க ஆக்சிடென்ட், பெரிய லொரி, பெரிய பஸ் வந்து உங்களை முட்ட போதா அல்லாஹ் காப்பாத்திடுவான். சுபஹ் தொழுதீங்கன்னா அல்லாஹ்வோட பாதுகாப்புன்னா யாரால் அடிக்க இயலும்? சகோதரர், எங்களுக்கு கணக்கு இல்லை. எங்களுக்கு கடையில வியாபாரம் போகணும், வாழ்க்கையில் நிம்மதி வரணும், சந்தோஷம் வரணும், பரக்கத்து வரணும், பிரச்சனை வரக்கூடாது, கஷ்டம் வரக்கூடாது. ஆனா எல்லாரும் சுபம் இல்லாம வியாபாரத்துக்கு போறேன், தொழிலுக்கு போறேன். புள்ளை டக்குன்னு ஸ்கூலுக்கு டைமுக்கு டக்குன்னு எழுப்பாற்று, 6 மணிக்கு எழுப்பாற்று, தட்டி ஏலாத எழுப்பாட்டி தண்ணியை ஊத்தி பெட்ஷீட் எழுப்பாற்ற சமூகம். உம்மா வாப்பாவும், எந்த வாப்பா எந்த உம்மா அல்ல நான் இருக்கிறாங்க சமூகத்தில். ஆனா குறைவு. எப்ப சகோதரர்களே சுபஹுக்கு மான 5:10, 5 மணிக்கு பிறகு தான் எல்லா இடங்களையும் இகாமத். சுபஹ் இதான் அறாவது வச்சிக்குது. சகோதரர்களே, எப்படி சகோதரர்களே பரக்கத்து வரும்? வாழ்க்கையில் எப்படி நிம்மதி சந்தோஷத்தை காண? தொழுகை இல்லாம முஸ்லிம்களா வாழ்ந்து பிரயோசனம் இல்லை உலகத்தில். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு தொழுகை இல்லைண்டா வாழ்ந்த வாழ்க்கையே பிரயோசனம் இல்லை. எவ்வளவுதான் நானும் நீங்களும் தொழாட்டி ஒரு நாளைக்கு எங்கட ஜனாசாவை குளிப்பாட்டி கஃன் செஞ்சு சந்தூக்குல போட்டு நாலு பேர் சந்துல வச்சு தூக்கிட்டு வந்து மையத்தை வைப்பாங்க பள்ளியில. இன்றைக்கு நிறைய பேரை நாங்களும் பேசுற டைம்ல வாங்கலே ஹாஜியார் பள்ளிக்கு போவோம், வாங்கலே வாங்க டைம் சரிண்டா கவலை அளவா சிரிக்க வேண்டிய நிலைமை. வியாபாரம் ஹசரத், கொஞ்சம் பிஸி ஹசரத், இதெல்லாத்தையும் தந்த அல்லாத சிந்தனை இல்லாத சமூகம் நானும் நீங்களும். அல்லாஹ்வை யாபம் செய்யலாம், துனியாவை யாபம் செய்ய டைம் இருக்குது, வியாபாரத்துக்கு டைம் இருக்குது, ஸ்கூலுக்கு டைம் இருக்குது, ட்ரிப் போக டைம் இருக்குது. சுபஹ்ல 4 மணிக்கு கொழும்புக்கு போகணுமா, தஹஜ்ஜுடைய நேரத்துல எழும்பி கொழும்புக்கு போக டைம் இருக்குது. சமூகம் ஸ்கூல் பஸ் வருது, ட்ரிப் சீசன் எல்லாம் வருவாங்களே, ஸ்கூல் பஸ் கொழும்பு போட்டா நேரம் கண்டு வந்துருவாங்க. நான் குருநாகல் பாதி வச்சு செல்றேன்.
எல்லாரும் தண்ணி போட்டு ராவையோட எல்லாம் செஞ்சு சுபஹோட பெல் வச்சு எல்லாம் உம்மா அப்பா எழும்பிடு. முன்னசிரி பிள்ளையா ஸ்கூல் பிள்ளையா ட்ரிப்போ 4 மணி போகணும். எல்லாத்துல பெருமதி விளங்குது. தொழுகட பெருமதி உம்மா வாப்பாளுக்கு விளங்குது இல்லை. பிள்ளைகள் எங்க எங்க சமூகத்துல சீரழிவுகள், தேவைக்கில்லாத விடயங்கள், வாலிபர்கள்ட்ட வாலிப பெண்கள், டிக்டாக், யூடியூப், ஃபேஸ்புக் சீரழிவுகள். உம்மா வாப்பா கல்யாணம் முடிச்சு கொடுக்கும் போது அவங்க முடிச்சிடுறாங்க. பின்னால உம்மாக்கும் வாப்பாக்கும் சமூகத்துல வெளியே வெளியே தலை காட்ட இயலாது. சகோதரி, மார்க்கத்தை கொடுக்கல, தொழுகையை கொடுக்கல, இந்த பிரச்சனை சமூகத்துல. அல்லாஹ் அல்லான்ற துனியால நானும் நீங்களுமே வந்திருக்கிற நானும் நீங்களும் எங்களால தொழ இயலாது. சென்ற ஜும்மாக்கு வந்த எத்தனை பேர் அசர் தொழுதீங்க? நாங்க சும்மா முஸ்லீம் இல்ல. ஒரு அந்நிய மதத்தை சேர்ந்தவர் பேசி பாத்தீங்க எல்லா வீடியோ, அந்நிய மத தலைவர் மதுஹப் நாளிக்கிற மாதிரி ஜும்மா முஸ்லீம் அப்படி சொல்றாரு அவரு. ரியல் முஸ்லீம் சும்மா முஸ்லீம் அவங்க கண்டா மாத்திரம் තියෙනවා அப்படி சொல்றாரு. அப்படி இருக்கிறாங்க சமூகத்துல சகோதரர். அப்படி இல்லை. நாங்க அஞ்சு நேரமும் மௌத்து வரைக்கும் அஞ்சு நேர தொழுகை விடாத டைமுக்கு தொழணும் சகோதரி. கலா செய்யறது, இமாம் ஜமாத்துக்கு போனா ஹசரத் இழுப்பாரு, டைம் போமே, நாங்க பின்னுக்கு போனா அடிச்சுட்டு அடிச்சுட்டு போயிட்டேலுமே காகம் குத்துற மாதிரி, இதெல்லாம் இல்லை சகோதரர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான அமல் எது? சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தொழுகை அதனுடைய ஆரம்பத்துல தொழுகிறது, தொழுகையை அதனுடைய ஆரம்பத்துல தொழுகிறதுதான் அல்லாஹ்வுக்கு இந்த உலகத்திலேயே மிகவும் விருப்பமான அமல். சகோதரர்களே, நாங்கெல்லாம் முஸ்லீம்கள், நாங்க இந்த உலகத்தோடு பிரிய போறோம். அல்லாஹ் எங்கள் வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வருவோம். சொல்லுவோம் சகோதரர்களே, வீட்டுல மனைவிட்ட சொல்லுங்க, பிள்ளைகள்ட்ட சொல்லுங்க, நல்ல ஒரு சமூகம் உருவாகணும். பயங்கரமான காலம், காலம் போக போக காலத்துல ஃபித்னாக்களும் பிரச்சனைகளும், முஸ்லிம்கள் மதம் மாறி கொண்டிருக்கிறாங்க, முஸ்லிம்கள் முர்த்ததாய் கொண்டிருக்கிறாங்க. வீட்டுல தீன் இல்லை, தொழுகை இல்லை, பேர்ல முஸ்லிம். ஒவ்வொரு ஊர்களும் சீரழிஞ்சு நாசமா போகுது. வாலிபர்கள் நாசமா போறாங்க, வாலிப பெண்கள் டிக்டாக்ல சீரழிறாங்க. இவங்களை பெத்தவங்க யாரு? கலிமா சொன்ன உம்மாவும் வாப்பாவும். உம்மா வாப்பாட வாழ்க்கையில தொழுகை இருந்தா தானே புள்ள தொழக்கூடிய புள்ளையா உருவாகும்.